கூட எல்லாம் பச்சை துண்டு போட்டு போனாங்க. விவசாயி நான் தான் குரலுன்னு போனாங்க. ஆனால் விவசாய பக்கம் தலைவர் மாட்டாங்க. ஏர்போர்ட் அமையணுமா ரெண்டாயிரம் கோடியா மூவாயிரம் கோடியா, விவசாயம் எப்படி போனால் நம்மளுக்கு என்ன? ஆனால் அவர் குறை சொல்லுவானுங்க. அவர் கால் கட்ட ஒரு மயிர் வர மாட்டானுங்க. thalapathy பற்றி vijay பற்றி பேசலாம் எவனுக்கு இந்த அருகதே கிடையாது.
ஓ
அதனால வந்து அவரை பற்றி விமர்சனம் பண்ணவங்கலாம் வந்து மொத்த கேடுகட்ட அதான் சொல்லுவாங்க, அது கேடுகட்ட அரசியல்வாதிங்க தான். இப்போ நான் எப்படி பார்த்தா இவனுங்க தடுத்து நிறுத்தணும். அது ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் நிறுத்தணும். இவனுக்கு எதுவுமே திரட்ட மாட்டானுங்க. இவங்க எல்லாம் கமிஷன் பாய்ஸ் ஆல்ரெடி. உண்மையுமே கமிஷன் பாய்ஸ் தான் அவனுங்க.
ஓ
நம்மால் தான் இறங்கி இருக்காரு. அதை வந்து இவனுக்கு வந்து அதுல ஏகப்பட்ட தடை வேற. இதுக்கு ஆடம்பரம். ஏய் ஏய் என்ன என்ன பண்ண என்ன பண்றது உங்களுக்கு? ஒரு மனுஷன் இறங்கி வரலாம் கூட வந்து ஏன் வரவில்லை இவ்வளவு நாள் வந்தவொடனே இதுவரை ஆடம்பரம். உங்களுக்கு என்ன தானே பண்ணோம் சொல்லுங்க. என்ன நீங்க நீங்களும் முடிவு வாங்க. அப்போ நீங்க எந்த கருமத்தெல்லாம் பண்ணாம வந்து அவரே வரப்போ அரசியல் வர போறாரு.
ஓ ஆமா.
நீங்க ஒழுங்கா அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவர் வந்திருக்க மாட்டார். சினிமா நடிச்சா இருப்பார் மனுஷன் ஒழுங்கா இருந்திருப்பா, நிம்மதியா இருந்திருப்பா போல. நமக்கு கஷ்டமா இருக்கு இந்த பாடாய் மக்களை கஷ்டப்படுற மனுஷன். அதனால அவரை பத்தி குறை சொல்றதுலாம் இங்க எவனுக்கும் தகுதியே கிடையாது. என்ன பொறுத்த தனிப்பட்ட முறையில்.
சரி.